என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. பிறவா நெறித்தலத்திற்கு சான்றாக விதைகள் முளைக்காத பிறவா புளிய மரத்தையும் தோன்றிய காலமே அறிய இயலாத பழமையான இரவா பனைமரத்தையும் உடையது இத்திருத்தலம். தேவலோகத்தில் இருந்து காமதேனுவே எம்பெருமானுக்கு பூஜை செய்த ஸ்தலமானதால் இத்தலம் அமைந்துள்ள ஊரில் இதுவரை பசுவின் சாணமானது புழுக்கள் வைத்ததில்லை. காமதேனுவிற்கு அருள் புரிந்த பட்டீசர் சுயம்பு மூர்த்தியாக தலையில் காமதேனுவின் கொம்பின் அடையாளமும் அதன் கன்றின் கால் குளம்பின் அடையாளமும் அமையப்பெற்ற அழகிய திருத்தலம். பிரம்மா, விஷ்ணு, அதிமூர்க்கம்மன் ஆகியோருக்கு பங்குனி உத்திர தினத்தில் ஆனந்த தாண்டவ தரிசனம் கொடுத்தது இத்திருத்தலத்தில். பொன் கேட்ட சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு உழவர் உழத்தியாக நாற்று நடவு வயலில் நாற்று நட்டு நடனமாடி உமது பாட்டுக்கு எமது ஆட்டமே பரிசில் என்று இறைவன் கூறியது இத்திருத்தலத்தில். மேலை சிதம்பரம் என்னும் பெயரில் நடராஜ பெருமாள் சிற்பக்கலையின் உச்சமாக திகழும் கனகசபையில் எழுந்தருளியுள்ள இத்திருத்தலம். பதினாறாம் நூற்றாண்டில் கனகசபையில் நடராஜ பெருமான் சிவகாமி அம்மை சிறப்பு. மூன்று பஞ்சாரப்படிகள் இங்கு உண்டு. மண்டபத்தில் முப்பத்தி ஆறு தூண்கள் தத்துவங்களை உணர்த்தும் சிறந்த சிற்ப வேலைப்பாடுகள் இங்கு உள்ளன. பதினெண் சித்தர்களில் ஒருவரான ஸ்ரீ கோரக்கர் சித்தர் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இங்குள்ள பால தண்டாயுத சுவாமியை பிரதிஷ்டை செய்து வில்வ மரத்தின் கீழே தியான யோகாபியாசங்கள் செய்து வழிபட்டு வந்துள்ளார்கள். இந்த முருகன் மேற்கு நோக்கிய சத்யோஜதா முகமாக எழுந்தருளி இருப்பது மிகுந்த விசேஷமானது. இந்த முருகனை கிருத்திகையில் வழிபடுபவருக்கு திருமண பாக்கியமும் சஷ்டியில் விரதமிருந்து வழிபடுபவருக்கு சந்தான பாக்கியமும் உண்டாகும். இத்தலத்தின் ஸ்தல விருட்சமானது பன்னீர் என்ற சித்தேச விருட்சமாகும். இத்தனை சிறப்புகள் இங்கே இருந்தாலும் இங்கே காஞ்சிமா நதிக்கரையில் எழுந்திருள்ள விநாயகர் நொய்யல் ஆற்றங்கரையில் இறந்தவர்களின் அஸ்தியை கரைத்த பின்பு அஸ்தியில் உள்ள எலும்புகள் நாளடைவில் கல்லாக மாறிவிடும் என்பது ஐதீகம். இத்தனை சிறப்புகளையும் உடைய இத்திருத்தலமானது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பேரூர் பட்டீஸ்வரர் என்றும் பச்சை நாயகி அம்மன் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய அற்புதங்கள் நிறைந்த சிவஸ்தலம். வாருங்கள், வாழ்வில் எல்லா வளமும் பெற்றுச் செல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.